68வது திருப்பாடல். இது உலகுக்கு உபதேசம். சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூட மட்டி என்று தன்னை பேசிக்கொள்கிறார் அருணகிரியார். ஆண்டவனை நினைக்கிறது அரை நிமிஷம் கூட ஒழுங்கா நினைக்க நம்மளால முடியலை. அவன் சரணத்திலே கருத்தை நிறுத்த வேண்டும். இந்த கருத்து ஓடுகிறது. சாடும் சமரத் தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடுங்கருத்தை இருத்த வல்லார். மனசு எங்கெங்கெல்லாமோ ஓடுது, குரங்கை விட வேகமாக ஓடுகிறது. குலாலனுடைய சக்கரம் ஒரு முறை சுற்றுவதற்குள் இந்த பாழ் மனம் நூறாயிரம் கோடி முறை சுற்றுகிறது என்பது கந்தர் அந்தாதி. ஒரு கால் திரிகையில் ஆயிரக்கோடி சுற்றோடும் திருத்துளமே என்பது கந்தர் அந்தாதி செய்யும். மனமிறக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே என்றார் தாயுமானார். காடும் கரையும் மனக்குரங்கு கால் விட்டோட அதன் பிறகே ஓடும் தொழிலால் பயனுளதோ என்றும் பேசுகிறார் தாயுமானார். மனம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஓடும் கருத்தை முருகன்பால் நிறுத்த வேண்டும். முருகன் யார்? சாடும் சமரத் தனிவேல் முருகன். சாடக்கூடியவன், 1008 அண்டங்களை ஆளக்கூடிய ஆற்றல் பெற்றவன், வஜ்ரயாக்கை பெற்றவன்.